ஐயா முப்பத்தி ரெண்டு வயதிலே
முழு மலடி நான் பாவி
ஏ நாதா முப்பத்தி ரெண்டு வயதிலே
முப்பத்தி ரெண்டு வயதனிலே
ஐயா முழு மலடி நான் பாவி
மலடி இவள் மலடி என்று
இந்த மாநிலத்தோர் பேசுகிறார்.
இருளி இவள் இருளி என்று
ஏ நாதா என் ஆசை மன்னவன் நெய்யே சிவசை பேசுகிறார்.
மலடி என்ற சொல் மறையே
ஏ மன்னா எனக்கு மடலி என்ற சொல் மறையே,
மதலை ஒன்று வேண்டாமோ
ஐயா மலடி என்ற சொல் மறையே,
மலடி என்ற சொல் மறையே.
என் மதலை ஒன்று வேண்டாமோ.
என் ஆசை மன்னவா, என் அருமை மன்னவா, பதினாறு திருவயதில் என்னை திருமணம் செய்து அழைத்து வந்தீர்கள்.
என்ன? ஆஹா, சரி சரி சரி
முப்பத்தி இருபத்தி ரெண்டு வயதிலே இருளி என்று சொல்லக்கூடிய வார்த்தையின் காதலை கேட்டேன்.
சரி சரி சரி.
இப்போது எனக்கு வயசு முப்பத்தி ரெண்டு தாண்டியாச்சு. இப்ப என்னை பார்த்த பெண்கள் எல்லோரும் முழு மலடி என்று பேசுகின்றார்கள்.
ஆஹா, முப்பத்தி ரெண்டு வயதாகிவிட்டது. என்னுடைய முன்னற்றில் இருக்கக்கூடிய முடிகள் எல்லாம் நரைத்து விட்டது. அந்த முடியை தரித்தெடுப்பதற்கு கூட எனக்கு ஒரு பிள்ளை இல்லை என்று ஆசை பண்ண
தரிச்சு எடுக்கணும்னா வெட்டுறவன் மேல மட்டையறவன் வேணுமா?
வெட்டி நொடி தான் போகும்.
ஒரே வெட்டுதான் தரிக்க.
இப்ப தரித்தெடுக்கணும்னு சொன்னா பாரு, முப்பத்தி ரெண்டு வயதுல முதலாவதாக பெண்களுக்கு முடி நரைக்கக்கூடிய பகுதி முன்னற்றி.
சரி.
அப்ப ஆண்களுக்கு இந்த சென்னி பகுதியில முடி நரைக்கும்.
ஆமா,
அப்ப முப்பத்தி ரெண்டு வயதுல ரெண்டு வயதுல மூணு வயதுல ஒரு சின்ன பிள்ளை இருந்துன்னு சொன்னா எல்லா இடமும் முடி கருப்பா இருக்கும்.
ஆமா,
இந்த முன்னற்றில் இருக்கக்கூடிய முடி மட்டும் அப்படி வெள்ளையா இருந்த உடனே இந்த பிள்ளைக்கு பார்க்கறதுக்கு வியப்பா இருக்கும்.
சரி சரி.
ஓடி போய் அம்மாவுக்கு வெள்ளை முடி வெள்ளை முடிதான் அப்படின்னு அதை பிடிச்சி பிடிங்கி இழுக்கும்.
அம்மா பாட்டி ஆயிட்டாங்க. ம்,
அதான் முப்பத்தி ரெண்டு வயதாகிவிட்டதனுடைய முன்னற்றில் இருக்கக்கூடிய முடிகள் எல்லாம் நரைத்து விட்டது. அந்த முடியை தரித்தெடுப்பதற்கு கூட எனக்கு ஒரு பிள்ளை இல்லைன்னு ஆசை பண்ணவான்னு சொல்லி அந்த காலத்தில் உள்ள பெண்கள்லாம் அப்படியே அழுது புலம்பிருக்கின்றார்கள்.
ஏன் இப்ப மட்டும் அழ மாட்டாங்களா?
ஏன்?
இப்பவும் அப்படிதான் கவலை இருக்குப்பா. குழந்தை செல்வம் இல்லைன்னு சொன்னா எவ்வளவு வருத்தம் தெரியுமா?
சரி, ஆகா, சரி,
பெண்ணாக பிறந்தவள் திருமணம் முடிந்தவுடனே ஒரு குழந்தை பெற்றெடுக்க வேண்டும்.
அப்ப வரும்போதே கொண்டுட்டு தான் வரணும்.
ஆமா.
கல்யாணம் முடிஞ்ச உடனே பிள்ளை போட்டு எடுக்கணும்னா கொண்டு தான் நம்ம வரணும்.
ஏய், விவரமா இருக்கணுமா?
ஆ சரி சரி, ஆ சரி.
கொஞ்ச நாள் ஒரு ஆறு மாசமோ உடனே அந்த மூணு மாசம் இல்ல ஆறு மாசம் அதுக்குள்ள முழுகாம இருக்கணும். அப்படி இல்லைன்னா
மாமியார் இருக்க விட மாட்டாங்க, மகனுக்கு இன்னொரு பொண்ணு பார்த்துருவாங்க.
பேச ரொம்ப அவசரம் தான்.
அம்மா.
அப்படி குழந்தை செல்வம் இல்லை மன்னவா எனக்கு, என்னை பார்த்த பெண்கள் எல்லோரும் அலடி வருகின்றார், இருளி போகின்றார் என்றெல்லாம் அசையாக பேசுகின்றார்கள்.
சரி. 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 ஆஹா.
அந்த வார்த்தையை கேட்டென்ன பாவி மனம் எப்படி துடிதுடித்து போனேன்னு தெரியுமா?
சரி. ஆஹா.
ஒரு நல்ல அறை வீட்டிற்கு போக முடிகின்றதா?
சரி.
ஒரு நல்ல அறை வீட்டிற்கு போகணும்னு சொன்னா ஒரு சடங்கு வீடோ ஒரு கல்யாண வீடோ ஒரு காதுகுத்து வீடோ அந்த வீட்டுக்கு போன உடனே பாட்டி நேத்து என்னை பார்த்து என்ன கேட்டாங்க தெரியுமா?
அம்மா. சரி. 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 என்ன கேட்டாங்க?
அம்மா அருணவல்லி வாமா, எப்பா பாத்தி இவ்வளவு நாளாச்சு.
ஆ என்ன நல்லா இருக்கீங்களா பாட்டி?
ஆஹ் நல்லா இருக்கு அம்மா.
சரி. என்ன நான் நல்லா இருக்கேன்.
என்னம்மா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆ வீடு எப்படி இருக்கு?
வீடு அப்படியே தான் இருக்கு.
அப்படியே எத்தனை ஆடு இருக்கு, எத்தனை மாடு இருக்கு
இல்ல, அதுல நிறைய இருக்கு, செழிப்பா இருக்கு ஆடு மாடு.
அப்படின்னு கேட்பாங்க.
சரி.
பார்த்த உடனே அம்மா நல்லா இருக்கியா அம்மா?
ஆமா.
அடுத்த வார்த்தை
ஆ உனக்கு எத்தனை பிள்ளைகள் கேட்பாங்க.
கண்டிப்பா
அப்ப கேட்ட உடனே பிள்ளை இருந்துச்சு என் பாட்டி எனக்கு எனக்கு மூணு ஆண் குழந்தை ரெண்டு பெண் குழந்தை பாட்டி.
ஆ அப்படியா?
ஆ ஆ பரவாயில்ல, உன் வாழ்க்கை பொண்ணா இருக்கட்டும்.
கூட ரெண்டு பெத்துக்கோ.
கூட ரெண்டு பேத்துக்கும்.
அவங்க மகிழ்ச்சியா சொல்லுவாங்க.
ஆமா,
ஆமா
அப்ப அதே சமயத்துல பிள்ளை இல்லைன்னு சொன்னால் வாயிலிருந்து சொல் வருமா?
சரி.
அந்த வார்த்தை வராமல் நான் என்ன சொல்வதென்று தெரியாமல் நான் படக்கூடிய பாடு இருக்கின்றது மன்னவா, எவருக்குமே வரக்கூடாது.
சரி. சரிதான். ஆக சரி.
பிள்ளை செல்வம் இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் பெண்ணாக பிறந்ததில் அர்த்தமே இல்லை.
அம்மா. சரி.
நான் அப்படியல்லவா இருக்கின்றேன் மன்னவா.
ஆகா. என்ன?
எனக்கு மட்டும் ஒரு குழந்தை இருக்கும் என்று சொன்னால் இந்த மங்கி வதையானதிலே மழைகள் பெய்து மணலோரோகி வழிந்தோடும் இளம்
ஆனால் சரிதான்.
இளமணலில்
மண்ணளைந்து
விளையாடி அமராதோ
மடியில் வந்து அமர் மண்ணை நானும்
துடையாமல்
ஏ நாதா, மண்ணை நானும் துடையாமல்,
என் மடியில் வைத்து பாரேனோ
ஐயோ மண்ணை நானும் துடையாமல்,
மண்ணை நானும் துடையாமல்
ஐயோ மடியில் வைத்து பாரேனோ.
எண்ணெயிலே
நான் இருந்தேன் சாதம் வைத்தேன் உன்னை மகனே என்று
சிறுகலத்தில் உன்னை உன்னை
ஏ மகனே, உன்னை உன்னை மகனே என்று,
ஊட்டேனோ பாலனுக்கு.
பாலனுக்கு
ஐயோ உன்னை உன்னை மகனே என்று,
உன்னை உன்னை மகனே என்று
ஐயோ ஊட்டுவீனோ பாலருக்கு.
சுவாமி, எனக்கு மட்டும் ஒரு குழந்தை செல்வம் அந்த ஈசன் மகாதேவன் எனக்கு கொடுப்பார் என்று சொன்னால் இந்த மங்கிபதி ஆனதிலே மழைகள் பெய்து மணல் உருகி வழிந்தோடி வரக்கூடிய இளம் மணல்.
இல்லை அம்மா. சரி. சரி. சரிதான்.